ஓகே, வணக்கம். நான் doctor Albert Premkumar, founder and president, Para Throwball Federation of India மற்றும் Secretary General, World Para Throwball Federation. நான்கு ஆண்டுக்கு முன் இது ஒரு சிம்பிள் ஒரு விளையாட்டாக துவக்கப்பட்டது. ரெண்டே அணிகள், தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா இருந்தது. அதுக்கப்புறம் இது உடைய அஹ், வீரியம், இதனுடைய இன்ட்ரெஸ்ட்னஸ்ஸு, இதனுடைய ஒரு- ஒரு தன்மையினால் இந்த விளையாட்டு இருபத்தி ரெண்டு ஸ்டேட்டு விளையாடக்கூடிய இதாகிடுச்சு. வேர்ல்டு லெவலில் பதின பதினெட்டு கண்ட்ரிஸ் எங்களோட வந்து அஃபிலியேட் ஆகியிருக்காங்க. இது world body registered at Cambodia, Dubai and India. இது வந்து வேர்ல்ட் கவுன்சில் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மற்றும் ஆசிய கவுன்சில், அதோடைய வைஸ் பிரசிடென்ட் சந்தோஷ் ராஜேஷ் இங்கே வந்திருக்காங்க. வேர்ல்டு பாடியுடைய பிரசிடென்ட் நிர்மலா ராவத், அவங்க தான் இதுடைய பெரிய சப்போர்ட்டு. மற்றும் தமிழ்நாடு and vice president federation, Para Throwball Federation, Saran, Rotarian Saran, chairman Saran hospitals, அவர் வந்து மிக பெரிய சப்போர்ட். இதுடன் அஹ், எங்களுடைய ஆர்கனைசிங் கமிட்டி ஜெயபிரபா அண்ட் தினேஷ் இவர்களெல்லாம் இணைந்து இந்த போட்டியை வந்து fourth national para throwball championship இங்கே நடக்குதுங்க. இது எங்களது வந்து பாராலிம்பிக் கமிட்டி ஆஃப் இந்தியாவுடைய ரெகக்னைஸ்டு பாடி. ஸோ இந்த விளையாட்டுக்கு இருபத்தி நாலு கண்ட்ரி ஆல் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், ஹரியானா, ஜார்க்கண்ட், ஆஹ், தெலுங்கானா, ஆஹ், ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு என்று இருபத்தி நாலு அணிகள் கலந்து கொண்டு இது வந்து மூன்று நாள், twenty nine, thirty, thirty first. Twenty nine வந்து பிக்சர்ஸ் மீட்டிங் அண்ட் அரைவல் எல்லாமே இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு நாள் இந்த லீக் போட்டி, நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் போர்டுடைய ஒரு ஒரு இது லீக் கம் நாக் அவுட் தான் வைக்கணும். அதே மாதிரி நாங்கள் வந்து அதை முழுமையாக பின்பற்றுறோம். நடுவர்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து சேர்மன் வேர்ல்டு ரெஃப்ரி போர்டு ரத்நாயக் வந்திருக்காரு, ரோஷன் வந்திருக்காங்க. ஸோ நடுவர்கள் வந்து எந்த ஒரு பார்ஷாலிட்டி இல்லாத இருக்கணும்ன்ட்டு நம்மளுடைய ஃபெடரேஷன் ரெஃப்ரியும் பண்ணியிருக்காங்க. இந்த பேராலிம்பிக்கில் நம்ம தான் ஒரு ரூல்ஸ் புக்கு வந்து இதில் வந்து வெளியிட்டிருக்கோம். அந்த ரூல்ஸ் புக்கில் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து வந்த அனைவருக்கும், மீடியா அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.